ஆனால் அந்த உடைய 17 நாள் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓரளவுக்கு புதன் பகவான் வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள், அதாவதுன்றது தொழில் சார்ந்த விஷயங்கள், இல்லை படிப்பு வச்சு நம்ம ஒரு வேலை செய்துட்ருக்கோம் அப்படின்னா அதில் வந்து ஓரளவுக்கு நமக்கு நிறைய பெனிஃபிட் எல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அதாவது மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல உங்களுக்கு உட்காந்துருக்கார் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம், ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பலன் கொடுக்குற ஒரு யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேயே வந்து உட்காந்துருக்கிறதுனால தொழில் ஸ்தானம்.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தா சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், கன்னி ராசியில், விருச்சக லக்னத்தில், செவ்வாயுடைய திசையில் 176 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் தேதி, அதாவதுன்றது வாஸ்து நாள் வருது. நிறைய பேர் இந்த வாஸ்து நாள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கு வாஸ்து பார்த்து, அதாவது ஒரு கால் போடுறது, நிலவுகால் எடுத்து வைக்கிறது, ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது, புண்ணியஸ்தானம் பண்ணுறது, இந்த மாதிரி வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி. அது போக இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் அப்படின்றது வந்து 17ஆம் தேதி வருதுங்க. சரிங்களா? இப்படி வரக்கூடிய இந்த கால சூழ்நிலையில் வந்து பார்த்தா காலபுருஷவனுக்கு 2வது ராசி தான் இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அதாவது உங்களுடைய ரிஷப ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். அதாவது உங்கள் ராசியாதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படி பார்த்தா 199 டிகிரியில். அதே போல் பார்த்தீங்கன்னா துலா ராசியில், தன் சொந்த ராசியில் துலா ராசியில். அதே மாதிரி பார்த்தா ராகுவுடைய நட்சத்திரத்தில், ராகுவுடைய இன்னைக்கு நட்சத்திரத்தில் சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், அதாவதுன்றது வந்து பார்த்தா ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு. ஆட்சின்னா தன் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாரு உங்கள் ராசிநாதன், அதாவது சுக்கிர பகவான். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு வண்டி எடுக்கணும், வண்டி மாற்றணும், வண்டி புதுப்பிக்கணும், இந்த மாதிரி எதிர்பார்த்துருப்பீங்க. அது தள்ளி தள்ளி போயிருக்கும். அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தான் ராஜ யோகம். 10 தேதிக்குள்ளார வாகன மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னா
பெண் சார்ந்த கிரகம். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா அல்லது உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களோட மனைவிக்கு, ஒன்று உங்கள் மனைவிக்கு அல்லது நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் 10 தேதிக்குள்ளார தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும், தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, அதாவது வெளிநாடு போகக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இந்த மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே உட்கார்றது மிகப்பெரிய ஒரு பலம். அப்படி உட்கார்ந்துருக்கிறாரு 10 தேதி வரைக்கும் துலா ராசியில். ஏன்னா சுக்கிரனுடைய 2 வீட்டில் இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடியதான் துலா ராசி. துலா ராசியில் உங்கள் ராசிநாதன் உட்காந்துருக்கிறாரு. 10 தேதிக்கு நிச்சயம் உங்களுக்கு வாகன யோகம், அயல்நாட்டு சார்ந்த வாய்ப்பு, தொழில் மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? அப்போ 10 தேதிக்கு மேலே என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே கலஸ்திரக்காரகன் யாரு அப்படின்னு பார்த்தா விருச்சக ராசி தான். அந்த கலஸ்திர ஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி போய் உட்கார்றார். அப்போ 10 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும் அந்த குறிப்பாக அந்த 20 நாள் இருக்குது பார்த்தீங்களா, திருமண தடைகள் உங்களுக்கு விலகும். நிறைய பேருக்கு வரன் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, பொண்ணு கிடைக்காம, பையன் மாப்பிள்ளை கிடைக்காம, 2 பேரும் ஒத்து போனாலும் குடும்பத்தில் அமைதி நிம்மதி அதாவது சப்போர்ட் பண்ணாமல், காதல் விவகாரம் தடையாயிட்டு, இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணு பத்திரிக்கை அடித்து கூட சூழ்நிலை வந்து கூட தள்ளி போயிருச்சுங்க. இது போல் திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன், உங்களை பற்றி ராசிநாதன் உங்கள் ராசிக்கு அதிபதி தெரியுமில்ல. அப்போ உங்களோட ராசிக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காராரு அப்படின்னா 20 தேதி, அதாவது 10 தேதிக்கு மேலே 30 தேதி வரைக்கும் அந்த 20 நாள் திருமண யோகம் உங்களுக்கு நல்லா இருக்கும். முதல் 10 தேதி வண்டி வாகனம், தொழில் சார்ந்த விஷயம், அயல்நாடு பிரயாணம் மூணுமே நடக்கும். அடுத்தது 10லிருந்து 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 20 நாள் திருமண தடைகள் விலகும், திருமண யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான், உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார். அப்போ 7ஆம் இடம்னா கலஸ்தரஸ்தானம். அப்போ கலஸ்தரஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறாருன்னா முதல் 7 நாள் அவர் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது 7 நாள் கழிச்சு என்ன பண்றாரு அப்படின்னா,
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருந்து ஒரு 7 நாள் இருப்பார். அடுத்தது மீண்டும் 9ஆம் இடத்துக்கு வருவார். வந்துட்டார் அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்கரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு சிரமமாக இருக்கும். அப்போ 13ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் அந்த உடைய 17 நாள் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓரளவுக்கு புதன் பகவான் வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள், அதாவதுன்றது தொழில் சார்ந்த விஷயங்கள், இல்லை படிப்பு வச்சு நம்ம ஒரு வேலை செய்துட்ருக்கோம் அப்படின்னா அதில் வந்து ஓரளவுக்கு நமக்கு
நிறைய பெனிஃபிட் எல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். அதாவது மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல உங்களுக்கு உட்காந்துருக்கார் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம், ஏன்னா ஒவ்வொரு மாதமும் பலன் கொடுக்குறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேயே வந்து உட்காந்துருக்கிறதுனால தொழில் ஸ்தானம். அப்போ நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏதாவது புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். அதாவது நான் ரொம்ப நாளாக தொழில் ஆரம்பிக்கணுங்க, தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் செய்ய முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை தள்ளி தள்ளி போச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் தொழில் ஆரம்பித்தாவோ, இல்லை தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதோ, இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நம்ம வந்து புதுப்பிக்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யறோம்னு நினச்சா கண்டிப்பாக தாராளமாக செய்துக்கலாம். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஆல்ரெடி இப்போ நான் சொல்கிற மாதிரி சனி உங்களுக்கு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கும், ரெண்டாவது சூரிய பகவான் உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்கும், அப்போ நீங்கள் செய்கிறத செய்கிறீங்க, அந்த காசுன்றது நான் சொன்ன மாதிரி ஒரு முதலீடு இல்லை, சுப காரியமாக பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வர்றது உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக கூட போயிடும் இல்லையா? அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு யார் பேரில் செய்யலாம், அது எந்த அடிப்படையில் செய்யலாம், எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், அது நீங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாகவே எடுத்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதாவது எது எப்படியோ கும்பராசி பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு பிரச்சனைன்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான். அதாவது சனி வந்து இப்போ உங்களுக்கு வக்கரத்தில் போகிறதுனால கொஞ்சம் சரியில்லையே தவிர மேற்கொண்டு உங்களுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். சரிங்களா? இது நீங்கள் என்னன்றதை கொஞ்சம் அனுபவித்து பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதாவது சொல்ல வரணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.